Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி தொடங்கிய காலத்திலிருந்து தொடர்ச்சியான விவாத களங்களில் நீங்க பங்கேற்று அதனுடைய நோக்கம், அதனுடைய செயல்பாடுகள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத தொடர்ச்சியா பேசி வருபவர் நீங்க. இந்தியா கூட்டணி சில வெற்றிகளையும் பெற்றது. பாஜக கடந்த முறை பெற்ற வெற்றியை இந்த முறை பெற முடியல. இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்து பண்ணாங்க. இருந்தாலும் முழுமையான வெற்றி கனியை அவங்களால பறிக்க முடியல. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பலவீனமான மோடி அரசு அமைந்த பிறகும் இந்தியா கூட்டணி எந்த மாநிலத்திலும் சேர்ந்து செயல்படல. கெஜ்ரிவால் நிக்க மாட்டேங்கிறாரு, சமாஜ்வாதி தனிச்சு நிக்குது, இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க ஆனா சேர மாட்டேங்கிறாங்க. மம்தா பானர்ஜி சேர மாட்டேங்கிறாங்க, கெஜ்ரிவால் சேர மாட்டேங்கிறாங்க, டெல்லியில ஓப்பனா அறிவிச்சிட்டாரு. சமாஜ்வாதி கொஞ்சம் பலமா இருக்க மத்திய பிரதேசம் இந்த மாதிரி பகுதியில கூட அவங்க தனியா தான் நிக்கிறாங்க. லாலு பிரசாத் போன்றவர்களுக்கு உரிய சீட்டுகளை தருவதில்லை கூட்டணியில இருந்தாலும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணிக்குள்ள வந்து, congress பிரச்சனைங்கிறது தனி, இந்தியா அலைன்ஸ் என்றாவது மாநில தேர்தல்களில் சேர்ந்து நின்றுருக்காங்களா இவங்க? நாடாளுமன்ற தேர்தலில் நிக்கிறாங்க, அது ஓவராலா அது எந்த கணக்குல வரும்னு தெரியாது. அந்த ஸ்டேட்டுன்னு வரும்போது இவங்களால சேர்ந்து நிக்க முடியுதானா? இப்போ வரையும் அதுல சாத்தியப்படல. இப்ப மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட சேர்ந்து நின்றுமே அவங்களால வெற்றி பெற முடியல. ஹிந்தி பெல்ட் எதுலயே மீண்டும் congress கூட்டணியால வெற்றி பெற முடியல. அப்ப இந்தியா கூட்டணி எதற்கு அப்படிங்கிற கேள்வியை ஒரு மாதிரி விமர்சனமா வந்துச்சு. மம்தா பானர்ஜியை விமர்சனமா வச்சு நான் தலைமை ஏற்கிறேங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதற்கு பிறகு கட்சி தலைவர்களும் ஆதரவு தரக்கூடிய நிலை போய்கிட்டு இருக்கு. இது எப்படி போகும்? இதுக்கு என்ன தீர்வு? rahul கையில் தீர்வு இருக்கா? இதை எப்படி பாக்குறீங்க?
கேள்விக்கான ஒரே ஒரு விடை, இந்தியா கூட்டணியால் யார் பலன் பெறுகிறார்கள் என்பதை நீங்கள் தேடி ஆராய்ந்தால் விடை எளிதாக கிடைத்துவிடும். திமுகவுக்கு இந்தியா கூட்டணியால் ஏதாவது பெரிய பலம் இருக்கிறதா? சமாஜ்வாதி கட்சிக்கு ஏதாவது பலன் இருக்கிறதா? ஆர்ஜேடிக்கு ஏதாவது பலன் இருக்கிறதா? திரிணாமுல் காங்கிரசுக்கு ஏதாவது பலன் இருக்கிறதா? இப்படி நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா மாநில கட்சியும் கணக்கிட்டு பாருங்கள். யார் இந்தியா கூட்டணியின் மூலமாக பலன் பெறப் போகிறார்கள்? நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிற விடை congress தான். congress தானே சார் இந்தியா கூட்டணியிலிருந்து பலன் பெற போகிற ஒரே கட்சி. நீங்க congress கட்சியினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதை 2019 தேர்தலில் தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்தது, தமிழ்நாடு உட்பட. congress கட்சிக்கு தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் என்ன நிலைமைங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படித்தானே இந்தியா முழுமைக்கும். ஆனா 2024 தேர்தலில் அப்படியே தலைகீழ் மாற்றம் நடந்து இன்றைக்கு rahul காந்தி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவராக வந்திருக்கிறார் என்று சொன்னால், எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்து அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவரே இந்தியாவுக்கு கிடைச்சிருக்காரு. இது யார் மூலமாக நடந்தது? இந்தியா கூட்டணியின் மூலமாக நடந்ததா இல்லையா? அப்ப தெரிந்தோ தெரியாமலோ பலனை congress அனுபவித்திருக்கிறது. நீங்க சொன்னீங்க மத்திய பிரதேசத்துல சமாஜ்வாதி வந்து தனித்து தான் இயங்குறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் தனித்து தான் இயங்குறாரு, மம்தா பானர்ஜி தனித்து தான் இயங்குறாங்க. ஏன் தனித்து இயங்குறாங்கன்ற கேள்வி இருக்குல்ல. ஏன் சார் தனித்து இயங்குறாங்க? மம்தா பானர்ஜி முரண்பட்டால் சரி சார், மம்தா பானர்ஜி முரண்பட்டாங்க, தேர்தலுக்கு முன்பே அந்த முரண்பாடு இருந்தது, அதன் மூலமாக 12 தொகுதி பாஜக வெற்றி பெற்றது. அந்த வெற்றிக்குள் நான் திரும்ப வர்றேன். ஆனா நீங்க முரண்படுபவர்கள் ஒருவராக இருந்தால் congress கட்சி சரியாக இருக்கிறது என்று பொருள். ஆனால் congress ஓடு இணைந்து நிற்கக்கூடிய எல்லோரும் முரண்படுகிறார்கள். ஏன் மம்தாவினுடைய குரலுக்கு சரத்பவார் பக்கபலமாக நிற்கிறார்? ஏன் மம்தாவினுடைய குரலுக்கு இன்றைக்கு மகாராஷ்டிர மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய கட்சியான சிவசேனாவினுடைய ஒரு பிரிவு ஆதரவாக நிற்கிறது? ஏன் அகிலேஷ் ஆதரவாக நிற்கிறார்? அகிலேஷினுடைய பணி எத்தகைய பணி நீங்க சொல்லுங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இருப்பையே தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்கிற கேள்வியை கேட்க வைத்தவர் அகிலேஷ் யாதவா இல்லையா? நீங்க சொல்லுங்க. அயோத்தியை வைத்துத்தானே சார் இந்தியா முழுமைக்கும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கியது இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி. அயோத்தியிலேயே உனக்கு இடமில்லை என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பிய பெருமைக்குரியவராக அகிலேஷ் வெளிப்பட்டாரா இல்லையா? அப்ப நீங்க அகிலேஷுக்கு என்ன பண்ணீங்க? அகிலேஷினுடைய வாக்கு வங்கி மத்திய பிரதேசத்தினுடைய எல்லையோர பகுதிகளில் இருக்குல்ல. ஏற்கனவே சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை சமாஜ்வாதி கட்சி பெற்றிருக்குல்ல. நாம ஜீவா டுடே வாயிலாகத்தானே பேசணும். அவர்களோடு உட்கார்ந்து பேசி அந்த எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதிகளை சமாஜ்வாதி கட்சிக்கு ஒதுக்கி அவர்களை போட்டியிட வைப்பதில் congress உக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? ஏன் congress அதை செய்யல? இன்னொன்று, மம்தா பானர்ஜியினுடைய விஷயத்துக்கு வருவோமே. மம்தா பானர்ஜி இப்போது இந்த கருத்தை புதிதாக முன்மொழிந்திருக்கிறார் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை ஏற்கனவே அவருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏன் இருக்கக்கூடாது? வெற்றியினுடைய நாயகி சார் மம்தா. நான் மம்தாவினுடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள் மீது விமர்சனங்கள் ஏராளமாக இருக்கிறது. அவர் எந்த இடத்திலும் ஒத்துப்போகக்கூடிய மனநிலையில் இல்லை. ஒரு விடாபிடியான மனநிலையில் எப்போதுமே வெளிப்படுகிறார். ஒரு கூட்டு முயற்சிக்கு அவர் துணை நிற்க மறுக்கிறார். இதெல்லாம் அவர் மீது நானுமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான். ஆனா அட்லாஸ்ட் நீங்க எலெக்ஷன் வருகிற போது, தேர்தல் என்று வருகிற போது நம்பர்ஸ் தான் சார் பேசும். 42 தொகுதிகள் சார் பாரதிய ஜனதா கட்சி உட்பட எல்லோரும் சேர்ந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதி மேற்கு வங்கத்துல 42 நாடாளுமன்ற தொகுதி, 29 திரிணாமுல் congress அடிக்குது. congress எத்தனை இடம் ஜெயிச்சிச்சு? ஒன்னே ஒண்ணுதானே ஜெயிச்சிச்சு. மீதி இருக்கக்கூடிய 12 இடங்கள்ல பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தானே சார் வெற்றி பெற்றது. அப்போ மம்தா என்ன சொன்னார்? என்னை வைத்து தான் இந்த மாநிலத்துல congress சொன்னாரா இல்லையா? அதை தேர்தல் களத்தில் நிரூபித்து காட்டிட்டார்ல. நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல, நாங்க தான் முகம், எங்களால் தான் முகமும் முகவரியும் கொடுக்க முடியும் என்று நீங்கள் சொன்னீர்கள். முகம் தானே முகவரி தானேன்னு சொன்னவர்களுடைய லட்சணம் என்ன? ஒரு தொகுதியில தான் வெற்றி பெற முடிஞ்சது. ஏன் மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள்ல உங்களால வெற்றி பெற முடியல? அப்போ நம்பர்ஸ் யார் கொடுக்குறாங்க? வெற்றியை யார் கொடுக்கிறார்கள்? திரிணாமுல் congress தான் அந்த மாநிலத்தில் கொடுத்தது. அப்ப திரிணாமுல் congress தானே சார் அந்த மாநிலத்துல பெரிய கட்சி.
இன்னொன்று நீங்க யோசிச்சு பாருங்களேன், அகிலேஷ் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தலை சந்தித்திருந்தால் congress உடைய நிலைமை என்னவாக போயிருக்கும்? இந்த வெற்றியை congress பெற்றிருக்க முடியுமா? உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவினுடைய கட்டமைப்புக்கு ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி இருக்க முடியுமா? உயிர் போய் இல்ல சார், உயிர் வந்துச்சு பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசத்துல. இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையை பாஜகவுக்கு ஏற்படுத்தியது யார்? அகிலேஷ் ஏற்படுத்தினாரா இல்ல பிரியங்கா ஏற்படுத்தினாரா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பிரியங்காவுக்கு வரவேற்பு இருந்தது, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். பிரியங்காவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. ஆனால் அந்த வரவேற்பையும் மூலதனமாக்கி தேர்தலை சந்திக்க வேண்டும், அதன் மூலமாக தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் எல்லா படிநிலைக்கும் தயாராகி அகிலேஷ் வந்தார். ஒவ்வொரு முயற்சியும் congress எடுக்கிற முயற்சிக்கு அவர் தயாராகிட்டே இருந்தார் சார். அவர் தொகுதி உடன்படிக்கையில பெருசா முரண்படல, தேர்தல் பிரச்சாரத்துல பெருசா முரண்படல. என்னை விட பிரியங்காவுக்கு பெரிய கூட்டம் கூடுது, பிரியங்காவுக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ கிடைக்குதுன்னு அவர் நினைச்சாரா? வேற எந்த தலைவராவது அப்படி நினைப்பாங்களா சொல்லுங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி நினைப்பாரா? ஹேமந்த் சோரன் அப்படி நினைப்பாரா? நான் தான் இந்த மாநிலத்தினுடைய டாலஸ்ட் லீடர் அப்படித்தானே சார் நினைப்பாங்க ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர். ஆனால் அகிலேஷ் அப்படி நினைக்கலையே. ஆனா இன்னைக்கு அகிலேஷ் இப்படி பேசுறாருன்னா அதுக்கு காரணம் யாரு? இன்னொன்று நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், அண்மையில நடந்து முடிந்த ஹரியானாவினுடைய தேர்தல். நீங்க இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு ஹரியானாவுல தேர்தல் பணியை ஆற்றியிருந்தால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்க முடியுமா முடியாதா? ஏன் நீங்கள் அந்த இடத்தை இழந்தீர்கள்? உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டீர்களா congress? சுய பரிசோதனைக்கே நீங்கள் தயாராக இல்லை. இன்னொன்று, அரவிந்த் கெஜ்ரிவால் முரண்பாடு தான் சார். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த விதமான வலியும் வேதனையும் இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரு மாநில முதலமைச்சர் கிடைக்க பெறாமல் போனாரா இல்லையா? அவருக்கு என்ன, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஹரியானால ஜெயிச்சா என்ன கிடைக்க போகுது, தோத்தா என்ன கிடைக்க போகுது? அவருக்கு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ் ஒண்ணும் இல்ல ஹரியானாவில். அவர் ப்ரூவ் பண்ணணும்னு நின்னாரு, ப்ரூவ் பண்ணாரா இல்லையான்னு அவரு அது தனிப்பட்ட கதை, அது அப்புறமா பேசுவோம். ஆனா அதே நேரத்துல congress உக்கு வாழ்வா சவாவா இருந்ததா இல்லையா அந்த மாநிலம்? அந்த மாநிலத்தில் எவ்வளவு பிரச்சனைகள், அதிகார மையத்துக்கு எதிராக மக்களினுடைய மனநிலை ஒட்டுமொத்தமாக வெளிப்பட்டது. வினேஷ் போகத்தினுடைய விவகாரம், அதே மாதிரி இராணுவத்துக்கு ஆள் சேர்க்கக்கூடிய அந்த புதிய மசோதா, அதன் மூலமாக எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்பு, இவை எல்லாவற்றையும் ஒருமுகப்படுத்தி அந்த தேர்தலில் ஒரு வெற்றியை ஈட்டுவதற்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அதை தட்டி கீழே தள்ளியது யார்? congress தானே. நீங்க ஏன் ஒரு செட்டிங்ல உட்கார்ந்து ஆம் ஆத்மியோட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு கூட எத்தனிக்கல? குறைந்தபட்சம் இந்த கூட்டணிக்குள்ள நான் ஒரு கன்சர்னா இருக்கேன், நான் ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் செய்யறதுக்கு விரும்புறேன், எல்லாரையும் உள்ளடக்கித்தான் அரசியலை முன்னெடுக்க போறேன்ற ஒரு தோற்றத்தையாவது congress ஏற்படுத்தி இருக்கணுமா வேண்டாமா? அந்த தோற்றத்துக்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. இன்னொன்று, இந்த பக்கம் மராட்டிய மாநிலத்துக்கு வாங்களேன். மகாராஷ்டிராவுல நாடாளுமன்ற தேர்தலில் பெறுகிற வெற்றியை இந்தியா கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் பெறல சார். நாடாளுமன்ற தேர்தலில் பலனை அனுபவித்தது யார்? congress. அப்போ உங்களுக்கான வாய்ப்பு என்று வருகிற போது உங்களை உந்தி தள்ளினார்களா இல்லையா?
சரத்பவாரும் ஏனைய தலைவர்களும் சேர்ந்து மராட்டிய மாநிலத்திலிருந்து congress க்கு ஒரு பூஸ்ட கொடுத்தாங்கல்ல சார். இப்ப அந்த மாநிலத்தில் அவர்களுக்கான வாழ்வா சாவா தேர்தலா இல்லையா? அவர்களுடைய கட்டமைப்பே சிதலம் அடைந்து போயிருக்கு. ரெண்டு பிரிவாக தேசியவாத congress பிரிஞ்சு கிடக்கு, ரெண்டு பிரிவாக சிவசேனா பிரிஞ்சு கிடக்கு. உத்தவ் தாக்கரேக்கு ஒரு பொலிட்டிக்கல் சேலஞ்ச் இருக்கு, சரத்பவாருக்கு ஒரு பொலிட்டிக்கல் சேலஞ்ச் இருக்கு. அந்த சேலஞ்சை மீட் ஓவர் பண்றதுக்கு congress தன்னுடைய தோள்களை தந்து அங்க நின்று இருக்க வேண்டுமா இல்லையா? உங்களை மேலே உந்தி தள்ளியவர்களுக்கு நீங்க கீழே சட்டமன்ற தேர்தலில் என்ன செஞ்சீங்க? நீங்க வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு சொல்லி பல இடங்கள்ல வேட்பாளர்களை போட்டீங்க. பல இடங்கள்ல தேசியவாத congress ஐ எதிர்த்து congress போட்டியிடுகிற காட்சிகளை நாம பார்த்தோமா இல்லையா? சிவசேனாவை எதிர்த்து போட்டியிடுகிற காட்சிகளை பார்த்தோமா இல்லையா? ஏன் இந்த வேலையை நீங்க செய்தீங்க? congress லயா பிளவு? சிவசேனாவில் தானே சார் பிளவு, தேசியவாத congress ல தானே சார் பிளவு. இப்ப இதை சரி செய்ய வேண்டிய இடத்தில் இருந்த congress எல்லா இடத்திலும் தவற விட்டதினுடைய விளைவு இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிக்கிறாரு, நான் கூட்டணி இல்ல, தனித்து தான் போட்டி, தனித்து தான் போட்டின்றாரு. இப்ப நீங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுகுறதுல என்ன பயன் இருக்கு? நீங்க துவக்கத்திலிருந்தே இதுல கன்சர்ன் இருந்தீங்க சார். இந்த டிசம்பர் மாதத்தோடு ஏறக்குறைய ஒரு வருட காலம் நிறைவு பெற போகிறது. நிதிஷ்குமார் வெளியேறிய போது இந்த கூட்டணியில் தலைவர்கள் எல்லாம் எப்படி ஒன்றுபட்ட மனநிலையில் இருந்தார்களோ அதே ஒன்றுபட்ட மனநிலை இருக்கிறது. ஆனால் எப்படி இருக்கிறதுன்னா, அன்னைக்கு congress ஐ உள்ளடக்கிய மனநிலை இருந்தது, இப்போது congress இல்லாத மனநிலை இருக்கிறது. ஒட்டுமொத்தமா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மட்டும்தான் இன்னும் வாய் திறக்காமல் இருக்கிறார். என்னை பொறுத்தவரை அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை நான் உறுதியாக அறிகிறேன். அதுதான் நடக்கும். நீங்க வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. congress ஐ உள்ளடக்காமல் ஒரு ஒன்றிய அரசையோ அல்லது பேன் இண்டியா மூவ்மெண்ட்டையோ முன்னெடுக்க முடியாதுங்கிறதுல உறுதியா இருப்பார் முதலமைச்சர். நாளைக்கோ நாளை மறுநாளோ அவருடைய அறிக்கை வரும். இன்றைக்கு வைக்கத்தில் இருக்கிறார். அதனால் அவருடைய குரல் இன்றைக்கு இதில் எப்படிப்பட்டது என்று வெளிப்படாமல் இருக்கிறது. ஆனா வந்ததற்கு பிறகு அவரிடத்துல பத்திரிகையாளர்கள் இது குறித்து கேட்டால் அவர் என்ன சொல்வார்னா, congress ஐ உள்ளடக்கித்தான் சார் இந்தியா கூட்டணி, அதனால congress ஐ உள்ளடக்கித்தான் இந்த பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லுவார். அவர் மட்டும்தான் congress உக்கு துணையா நிற்பார். அது யதார்த்தமான உண்மையும் கூட. ஆனா அவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்துவதற்கு தகுதியான கட்சியாக congress இருக்கிறதாங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன் சார் திடீர்னு சரத்பவார் இப்படி ஒரு முடிவை எடுத்து மம்தாவுக்கு குரல் கொடுக்கணும்? ஏன் சார் அகிலேஷ் குரல் கொடுக்கணும்? இது இருக்குல்ல. இந்த கேள்விக்கு என்ன பதில் என்று நீங்கள் தேடினால் congress கட்சியினுடைய பிரச்சனை என்ன என்பது தெரிய வந்துவிடும். congress கட்சி இன்னமும் பொறுப்புணராமல் தான் சார் இருக்கிறது. congress கட்சிக்கு இப்ப அதானியினுடைய விவகாரம் அல்வா துண்டு மாதிரியான விவகாரம். நீங்க என்ன கையில எடுத்தீங்க?
ம்.
என்ன கிழிச்சிட்டீங்க? congress கட்சி ஒரு பேன் இண்டியா மூவ்மெண்ட் நடத்தி இருக்கணும்ல சார். இப்ப இந்த விவகாரத்துல, அதானியினுடைய விவகாரத்துல எவ்வளவு பெரிய விஷயத்தை உங்களுக்கு காலம் தங்கத்தட்டுல வச்சு கொடுத்துச்சு, அதை நீங்க பயன்படுத்தினீங்களா? congress கட்சியினுடைய ஏனைய தலைவர்கள் அதை பயன்படுத்திக்கிட்டாங்களா? எங்காவது ஒரு இடத்தில் மக்கள் மன்றத்தில் நீங்கள் பேசினீர்களா? நாடாளுமன்றத்தை விடுங்க சார். நாடாளுமன்றம் என்ன, கீழே இருக்கக்கூடிய எல்லா ஊர்களுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் போய் சேர்கிறதா நடவடிக்கை? நாடாளுமன்றம் நடக்குதுன்னே பாதி பேருக்கு இந்தியாவுல தெரியாது.
அப்போ நீங்க இந்த பிரச்சனையை மக்கள் பிரச்சனையாக மாற்றி இருக்க வேண்டுமா இல்லையா? அந்த நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க தான் வந்து பேன் இண்டியா கட்சி, எங்களால மட்டும்தான் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒருமுகப்படுத்துகிற வேலையை செய்ய முடியும். சரி சார், நீங்க எல்லாம் செய்ய முடியும். உத்தரப்பிரதேசத்துல செய்யாம விட்டுறீங்க, வெஸ்ட் பெங்கால்ல செய்யாம விட்டுறீங்க, மகாராஷ்டிராவுல செய்யாம விட்டுறீங்க, ஏனைய ஊர்கள்ல செய்யறேன்னு சொல்லி பஞ்சாப்லயும் செய்யல, பஞ்சாப்ல செய்யல, டெல்லியில செய்யல.
பஞ்சாப்ல எங்க இல்ல எங்கெல்லாம் இந்தியா இல்ல இந்தியா கூட்டணின்னு சொல்றதுக்கான முகாந்திரம் எந்தெந்த மாநிலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் தனித்தனியா தான் நின்னுக்கிட்டு, ஆனா நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம்.
ஆமா, ஆமா,
அப்புறம் என்னது இது?
ஆமா. அதனால எங்கேயும் நீங்க செய்யறது இல்ல. அதனால் இன்றைக்கு இந்த குரல் வந்திருக்கிறது. உண்மையிலேயே mamtha ரொம்ப தாமதமாக இந்த குரலை ஒலித்திருக்கிறார்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே 29 சீட்டு வெற்றி பெற்றாங்க சார். ஒண்ணு சாதாரண வெற்றி கிடையாது. தனித்து களம் கண்டு 29 சீட்டு. நீங்க தமிழ்நாட்டிலும் இதே நிலைமை தான். நீங்க சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு அப்சர்வரா பாருங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல 40 தொகுதியும் திமுக congress இல்லாத கூட்டணி என்று வடிவமைத்துக் கொண்டால் congress என்ன செய்யும் தமிழ்நாட்டுல? ஏற்கனவே ஜீவா டுடே வாயிலாக ஒரு முறை பேசினதுக்கு தான் congress கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவரான அண்ணன் செல்லகுமார் என்னை கூப்பிட்டு கேட்டார், என்ன தலைவா நீ பாட்டுல ஜீவா டுடேல உட்கார்ந்து congress கட்சிக்கு செல்வாக்கே இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் congress கட்சி செல்வாக்கு பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. congress கட்சி பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பேசுகிறேன். congress ஐ குறை சொல்லணும்ன்றது நோக்கம் இல்லை சார். நம்மை விட rahulினுடைய பயணத்தை பாராட்டுகிறவர்கள் யாராவது இருக்கிறார்களா? நம்மை விட rahulஐ தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறவர்கள் யாராவது? congress கட்சிக்காரன் கூட அஞ்சுகிற நேரத்தில் congress கட்சியினுடைய தலைவராக வெளிப்படுகிற rahulஐ இந்தியா ஏற்றுக்கொண்டு தலையில் வைத்து கொண்டாட வேண்டும்னு நாம பேசுறோம். எதன் பொருட்டு பேசுகிறோம்? இப்ப இந்த தேர்தல்ல நடந்த ஒரே ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? எப்போதும் போல அறுதி பெரும்பான்மை பெற்று பாஜக ஆட்சி அமைக்க முடியாமல் போனதுதான் இந்தியா கூட்டணி பெற்ற ஒரே வெற்றி. இதற்கு காரணம் congress ஆ ஏனைய கட்சிகளா? நீங்க யோசிச்சு பாருங்க. 29 சீட் அடிச்சு கொடுத்த mamthaவுக்கும் ஒரு பங்கு இருக்குல்ல, அகிலேஷ் யாதவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குல்ல, மராட்டிய மாநிலத்தில் ஆளுகிற ஒன்றிய அரசையும் ஆளுகிற மாநில அரசையும் எதிர்த்து வெற்றியை தேடி தந்த உத்தவ் தாக்கரேக்கு பெரிய பங்கு இருக்குல்ல, சரத்பவாருக்கு பெரிய பங்கு இருக்குல்ல, தமிழ்நாட்டுல ஆப்வியஸ்லி பெரிய பங்கு திமுகவுக்கு தான் சார் இருக்கு. அப்போ இதெல்லாம் நீங்க ரெகக்னைஸ் பண்ணிருக்கீங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு விடை தேடினால் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்குள் எழுந்திருக்கிற சலசலப்பு என்ன என்பது தெளிவு பெற்றுவிடும். உண்மையிலேயே தாயுள்ளத்தோடு நடந்துக்கணும் சார் congress. அது பெரிய வார்த்தை தான். அதற்குண்டான தகுதி congressுக்கு இருக்கான்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. ஏன்னா நம்மளும் பல நேரம் இடிப்பதை போல இடித்து விட்டோம். ஆனா congress அதை உணர்கிறதா என்று கேட்டால் உணரவில்லை. நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கங்களேன், இந்த அரசியலுக்கும் அந்த அரசியலுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இருந்தாலும் ஒரு உதாரணத்தை சொல்றேன். விசிகாவுக்குள் இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் எழுந்த பிறகு முதலமைச்சர் தாயுள்ளத்தோடு நடந்துகிட்டதுனாலதான் சார் கூட்டணியில சலசலப்பு இல்ல. முதலமைச்சர் லைட்டா ப்ரொவோக் ஆகி திமுக தரப்புல இருந்து ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்திருந்தா இந்த 4 நாள்ல தமிழ்நாட்டு அரசியலினுடைய சினாரியோ மாறி போயிருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி ஏதாவது வெளிப்பட்டதா திமுக? இல்லையே. இப்ப ஆட்டோமேட்டிக்கா செட்டில் டவுன் ஆயிடுச்சே. இந்த மனநிலை congressுக்கு மேலே இருக்கிறதா? ஒன்றியத்தில் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் உள்ளடக்கி இந்தியா பிளாக்னு ஒரு பிளாக்குக்கு நீங்க முகமாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய காங்கிரசுக்கு இந்த மனப்பான்மை இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. congress தானும் கரை சேருவதற்கு தயாராக இல்லை. தன்னை சார்ந்திருப்பவர்களும் கரை சேருவதை ஏற்கிற மனநிலையில் இல்லை. இதுதான் யதார்த்தமான பிரச்சனைக்கான காரணம்.
இப்ப இந்த தலைமைங்கிற பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க? போதும் இந்தியா கூட்டணிக்கு நான் தலைமை வகிக்கிறேங்கிற மம்தா சொல்வதையும் அதற்கு congress அல்லாத கட்சியினுடைய ஆதரவையும் நீங்க எப்படி பாக்குறது?
சார், இத்தனை நாட்களாக காங்கிரசினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு தானே சார் பயணிச்சாங்க. ஒரு வருட காலம் கடந்துருச்சு சார். நீங்க congress தலைமை இல்லாமல் ஒரு தலைமை வந்தால் congress ஆதரவு கொடுக்காது, வெளியிலிருந்து தான் ஆதரவு கொடுக்கும். நீங்க பல பிரதமர்களினுடைய ஆதரவுகளை காங்கிரஸ்ல புரட்டி பாருங்களேன். இந்த 90லிருந்து 2000 வரை இந்த நாடு பல பிரதமர்களை சந்திச்சிருச்சு. அப்பெல்லாம் காங்கிரசினுடைய ஆதரவு இருந்தது. எப்படி ஆதரவு இருந்தது? வெளியிலிருந்து ஆதரவு. congress இன்டர்னல் அலையன்ஸ் கிடையாது, எக்ஸ்டர்னல் அலையன்ஸ் தான். வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கும், நீங்க ஆட்சியை தொடரலாம். இப்ப இங்க ஒரு தலைவர் வந்தா இந்தியா கூட்டணிக்குள் congress இருக்குமாங்கிற கேள்வி இருக்குல்ல. மம்தா தலைவரா வரலாம், சரத்பவார் தலைவரா வரலாம், சீனியர் லீடர் இந்தியாவுல அவர் தலைவராக வரலாம். இல்லைன்னு சொன்னா இந்த கூட்டணியினுடைய இடர்பாடுகளை களைகிற இடத்தில், காங்கிரஸையும் சமன் செய்கிற இடத்தில், மற்ற கட்சிகளையும் சமன் செய்கிற இடத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவருக்கு அந்த தகுதி 100 விழுக்காடு இருக்கு. இந்தியா பிளாக்குக்கு அவர் தலைவராக இருக்கலாம். நிச்சயமாக அவர் தலைவராக இருந்து வழிநடத்த முடியும். ஏனென்று சொன்னால் அவர் congress கட்சியும் ஒரு கன்சர்ன்ல வச்சுக்குவாரு, ஏனைய மாநில கட்சிகளையும் ஒரு கன்சர்ன்ல வச்சுக்குவாரு. ஒரு சுமூகமான நடவடிக்கைக்கு இந்தியா கூட்டணி போகும். ஆனா கூடுதல் பேர்டன் தான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு. அதை அவர் ஏற்க வேண்டுமா என்று கேட்டால் தனிப்பட்ட முறையில் இது அவருக்கு தேவையில்லாத வேலை என்றுதான் சொல்வேன். ஆனால் அவருக்கு 100 விழுக்காடு தகுதி இருக்கிறது. இரண்டையும் நீங்க கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ ஒரு மாற்று தலைவர் வந்தால் அதை ஏற்கிற இடத்தில் congress இருக்குமா? நான் இப்ப உறுதியா சொல்றேன்ல, congress வந்து எக்ஸ்டர்னலா இருந்துதான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்டர்னலா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் சார் உங்களுக்கு அந்த மனநிலை? ஏன் நீங்க ஒத்துக்கிட்டு வாங்களேன்? இந்தியா கூட்டணிக்கு ஒரு புதிய தலைவர், சரிப்பா மம்தா பானர்ஜி தான் வேணாம், நிறைய முரண்பாடுகள் துவக்கத்திலிருந்து, சரத்பவாரை ஏத்துக்கங்க, என்ன பிரச்சனை இருக்கு? சரத்பவாரை போடுங்க, அவர் வந்துட்டு போட்டோம். ஏன் அதுக்கு நீங்க தயாரா இல்ல? congress கட்சியை பொறுத்தவரை தான் தான் தலைமை தாங்க வேண்டும் என்கிற அந்த ஒரு மனப்பான்மை இப்போதும் congress கட்சியிடத்துல வெளிப்படுகிறது. அதனால் congress கட்சி புதிய தலைவரை ஏற்கிற நிலைக்கு வராது. ஆனா இதுல மற்றவர்களுடைய கருத்து என்ன என்பது இன்னும் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க ஹேமந்த் சோரனுடைய கருத்து இன்னும் வெளிப்படல. ஹேமந்த் சோரன் என்ன சொல்ல போகிறார் என்று தெரியவில்லை. முதலமைச்சர் இப்படித்தான் சொல்ல போகிறார் என்பதை நானே சொல்லிவிட்டேன். நிச்சயமாக 100 விழுக்காடு அப்படித்தான் சொல்வார் முதலமைச்சர். ஏன்னா இந்தியா கூட்டணி என்று உருவாவதற்கு முன்பாகவே காங்கிரஸை வைத்துத்தான் ஒன்றியத்தில் பாஜகவை வீழ்த்த முடியும்னு இந்தியாவுல தீர்க்கமாக பேசிய ஒரே தலைவர் திமுகவினுடைய தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் தான். அதே மாதிரி இந்த தேர்தல் இல்ல, 2019 தேர்தலில் பினராயி விஜயன் உட்பட முதலமைச்சர்களை வைத்துக் கொண்டு YMCAல அவர் தான் முதல் முதலில் rahul காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தார். congress கட்சி அப்ப அறிவிக்கல சார், இவர் தான் சார் அறிவிச்சார். இப்படிப்பட்ட தலைவராக அவர் வெளிப்பட்டிருக்கிற காரணத்தால் அவர் இப்படித்தான் பேசக்கூடும் என்றுதான் சொன்னேன். ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கல. அப்போ முதலமைச்சர்கள் எல்லாம் இன்னும் பேசாம இருக்காங்க மம்தாவை தவிர.
பேசியவர்கள் எல்லாம் முதலமைச்சர்கள். அகிலேஷ் முதலமைச்சரா? இல்ல. சரத்பவார் முதலமைச்சரா? இல்ல. இப்படி முதலமைச்சர்கள் எல்லாம் இன்னும் பேசாமல் இருக்கிறார்கள்ல. அதே மாதிரி லாலுவினுடைய குரல் எந்த பக்கம் ஒலித்திருக்கிறது என்பதையும் நாம பார்க்கிறோம்.
ம்.
இவர்களெல்லாம் அதிகாரத்தை மாநிலத்தில் கையில் வைத்திருப்பாங்க. ஆனா மாநிலத்துல ஒரு பெரிய பங்கு வகிக்கக்கூடிய கட்சிகள், நாளைக்கு அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஆற்றல் படைத்திருக்கிற கட்சிகள், நிச்சயமாக அடுத்த முதலமைச்சராக அகிலேஷ் தான் வருவார். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. 100 விழுக்காடு வெற்றி அவர் பெறப்போகிறார் என்பது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட செய்திதான். ஆனா இப்படிப்பட்ட பலமான கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு அடி தள்ளி நிற்கிறார்கள் என்று சொன்னால் இதை சரி செய்து கொள்ள வேண்டிய நிலை இன்றைக்கு congress கட்சிக்கு இருக்கிறதா இல்லையா? அதை congress கட்சி உணர்கிறதா இல்லையா? சரி சார், இப்போதைக்கு ஒரு தற்காலிக தீர்வு, புதிய தலைவர் வரட்டும், இந்த கூட்டணி சிதலமடையாமல் இருக்கட்டும்னு congress கன்சர்னா நினைக்குமா? நினைக்காது. அதனால்தான் நான் சொன்ன தாயுள்ளத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்க வேண்டிய congress கட்சி அந்த மனநிலையே இல்லாமல் வெளிப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான செய்தி.
ம். ரொம்ப ஒரு அக்கறையுடனும் அதே சமயம் பழைய வரலாற்று தரவுகளுடனும் ஒப்பிட்டு இதை நம்ம என்னதான் செய்யணும். அதாவது பொதுவா உங்களுடைய அரசியல் கருத்தியல் எதிரியான பாஜகவை நீங்கள் விமர்சித்து பேசுகின்ற நேர்காணல்கள் வேறு மாதிரி இருக்கும். இதில் பாஜகவுக்கு ஆல்டர்னேட்டிவா இருக்கிற நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு டோன்ல அதே ஆதங்கம் குறையாம ஆவேசத்துடன் அதே சமயம் பக்குவமா இதுக்கு என்ன மாற்று அப்படிங்கிறதையும் முன்வைத்து இந்த நேர்காணல் கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பா இதை இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள், congress மற்றும் எல்லோரும் இதை பார்த்தாலும் பக்குவப்பட்டவர்களும் உங்க கருத்துக்களை கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க, எடுத்துக்குவாங்க அப்படின்னு தான் எடுக்கணும். அது மாதிரியான பக்குவப்பட்ட அரசியலை நோக்கி செல்வதற்கு உங்களுடைய நேர்காணல் பயன்படும் அப்படின்னு தான் நான் இதை பார்க்கிறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை, பார்வைகளை முன்வைத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.